தமிழர்களின் number one choice Tamil matrimony.
இது வந்துட்டு பைரைட் ஸ்டோன்னு பேர். இது இந்த ஸ்டோன் கூட என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நெகட்டிவ் ஓவராக இருந்ததுன்னா இந்த ஸ்டோனோட கலரே வந்துட்டு சேஞ்ச் ஆகிடும். இது வந்துட்டு நீங்கள் பேக்கெட்டில் வச்சுக்கலாம், உங்களுக்கு நெகட்டிவ் அலோவ் பண்ணாது. வீட்டில் வைக்கிறதுனா இது போல் வைங்க. வாஸ்து குறை ஏன் இருக்கு அப்படின்னு கடக்கால் பூஜை கரெக்டாக போட்டாங்களா, நிலக்காலில் இவங்க நவரத்னம் புதைத்தாங்களா, கோல்டு முதல் கொண்டு போடணும். இந்த வாசக்காலில் போடுற செட்டு கிடைக்கும் உங்களுக்கு. அதில் மட்டும் வைரமும் சேர்த்து போடுங்க. பழசை வந்துட்டு கம்மி தான். இவ்வளோ பெரிய பீஸை வந்துட்டு 200 ரூபா தான். இந்த பழசை வைரம் நவரத்னங்கள் ஒயிட்டு துணியில நல்லா வந்துட்டு மஞ்சள் கலர் கயிறு கட்டி வாசல்ல வந்துட்டு அந்த நிலக்காலில் கட்டி விடுங்க. கூழாங்கலுக்கு பயங்கர மகத்துவம் உங்களுக்கு. அந்த கண்ணாடி பவுலில் வந்துட்டு இந்த கூழாங்கலை வந்துட்டு ஃபுல்லாக போட்டு வைங்க. கூழாங்கல் வந்துட்டு ரொம்ப எல்லா இடத்துலையுமே கிடைக்கும். அது நல்லா விசிபிளாக கண்ணு பார்வைப்படுறா போல வைங்க. இது வீட்டு உள்ள வந்துட்டு சூரிய வெளிச்சம் வரணும். ஸோ வீட்டு உள்ள சூரிய வெளிச்சம் இல்லை அப்படின்னு நினைச்சிங்க அப்படின்னீங்கன்னா வீட்டில் வந்துட்டு ஒரு சின்ன ஹோல்ஸ் போட்டு சூரியனை ஒரு இடத்துல வரா போல வச்சு இது வந்துட்டு கிழக்குல வைக்கிறது ரொம்ப விசேஷம்.
இது போதும்,
இது வந்துட்டு மைசூர் ரூபின்னு சொல்லுவாங்க. 1000 ரூபாய்க்கு இருக்கு, 500 ரூபாய்க்கு இருக்கு, 2000 ரூபாய்க்கு இருக்கு. இதை நீங்க வீட்டு உள்ள வாங்கி வச்சு பாருங்க. வீட்டில் வந்துட்டு நிம்மதியான ஒரு சூழ்நிலை இருக்கும். குழந்தைகள் வந்துட்டு உங்க சொல் பேச்சு கேட்பாங்க. கிருஷ்ணர் ரொம்ப விசேஷம். ஆனா கிருஷ்ணர் வந்துட்டு புல்லாங்குழல் வச்சிருக்கிறது வீட்டில் மாட்டக்கூடாது.
மாட்டக்கூடாது.
ஆமா ஆமா, புல்லாங்குழலோட இருக்கிறது மாட்டினீங்கன்னா வீடு வந்துட்டு ஊதிட்டு போயிடும் அப்படின்னு. கோயிலுக்கு புல்லாங்குழல் தானம் பண்ணீங்கன்னா கணவன் மனைவி மட்டும் கிடையாது, காதலர்களுக்கும் சரி உகந்த கிஃப்ட் எது அப்படின்னு கேட்டீங்கன்னா புல்லாங்குழல்.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு அன்பு வணக்கம். கற்கள் மூலியமா வாழ்க்கையில வரக்கூடிய பிரச்சனைகளுக்கு நிறைய தீர்வு கொடுத்துட்டு இருக்காங்க பாலா உபாசகர் கார்த்திக் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், நம்ம கடந்த முறை வந்து கணவன் மனைவிக்கான பிரச்சனைக்கு உண்டான கற்கள் என்ன, இல்ல கடவுள் வழிபாடு என்ன அப்படின்னு பார்த்தோம். ஒரு சில பேர் சொல்லுவாங்க, எனக்கு வெளியெல்லாம் நல்லா தான் இருக்கு, வீட்டுக்குள்ள போனாதான் பிரச்சனை, எனக்கு வீடு தான் பிரச்சனை, வீட்டுல வாஸ்து பிரச்சனையான்னு கேட்டா தெரியாது, வீட்டுல நெகட்டிவ் எனர்ஜி பிரச்சனையான்னு கேட்டா தெரியாது, ஆனா என்னன்னு தெரியலங்க, எனக்கு வீட்டுக்குள்ள போனாதான் பிரச்சனை அப்படின்னு சொல்றாங்க. இந்த மாதிரி நம்ம வீட்டுல நடக்கக்கூடிய தவறான விஷயங்களுக்கும் நெகட்டிவ் எனர்ஜிக்கும் நிறைய சம்பந்தம் இருக்கான்னு கேட்டா கண்டிப்பா இருக்கு. அந்த மாதிரியான நெகட்டிவ் எனர்ஜியை தவிர்க்கிறதுக்கான ஸ்டோன்ஸ் ஏதாவது இருக்கா சார்?
இருக்கு மேடம், நிறைய இருக்கு மேடம். ஆக்சுவலா நெகட்டிவ் எனர்ஜி என்னன்னு கேட்டீங்கன்னா நிறைய ஸ்டோன்ஸ் இருக்கு உங்களுக்கு நெகட்டிவ் எடுக்காம இருக்கு உங்களுக்கு. அது அளவே பண்ணாது நெகட்டிவ்லாம். நான் ஆமாம் ஆமாம், நெகட்டிவ்லாம் அளவே பண்ணாது.
அலோவே பண்ணாது. ஒருவேளை இருந்திருந்தா வீட்டுல
ஆமாம் ஆமாம், உங்களுக்கு நான் ஏற்கனவே அதை சொல்லியிருப்பேன். அந்த பிளாக் டர்மலின்லாம் வந்துட்டு வச்சிங்கன்னா அந்த டர்மலினோட ஸ்டோனே வந்துட்டு ரொம்ப நெகட்டிவ் இருந்தால் கிராக்கே விட்டுடும்னு சொல்லியிருப்பேன் உங்களுக்கு. அது போல் இதை பாருங்க. இது வந்துட்டு பைரைட் வந்துட்டு பாம் ஸ்டோனுன்னு பேர். இது இதிலே போட்டிருப்பாங்க உங்களுக்கு இந்த ஸ்டோனில். இது வந்துட்டு பைரைட் ஸ்டோன்னு பேர். இது இந்த ஸ்டோன் கூட என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா நெகட்டிவ் ஓவராக இருந்ததுன்னா இந்த ஸ்டோனோட கலரே வந்துட்டு சேஞ்ச் ஆகிடும்.
ஓ,
இது பேர் வந்துட்டு கோல்டன் ஸ்டோன் பேர். ஆனால் கரெக்டான பேர் வந்துட்டு பைரைட் ஸ்டோனுன்னு பேர் உங்களுக்கு. இந்த பைரைட் இது பெரிய ஸ்டோன். இது இந்த ஸ்டோன் பார்த்தீங்கன்னா பைரைட்லேயே சின்னது இது உங்களுக்கு. இதை வந்து நீங்கள் பேக்கெட்டில் கூட வச்சுக்கலாம்.
பேக்கெட்டில் வைக்கலாம், வீட்டில் வந்துட்டு ஹாலில் வைக்கலாம். நீங்கள் மல்டிப்புளாக யூஸ் பண்ணலாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அஃபோர்டபுள் தான். இதெல்லாம் ஒரு 200 ரூபாய் தான். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் வந்துட்டு இது வைங்க. இதை வந்துட்டு நீங்கள் பேக்கெட்டில் வச்சுக்கலாம், உங்களுக்கு நெகட்டிவ் அலோவ் பண்ணாது. வீட்டில் வைக்கிறதுனா இது போல் வைங்க. இது போல் வச்சிங்கன்னா பெரிய ஸ்ட்ரீன், பெரிய அஃபோர்டபுள். நான் ரோஸ் குவார்ட்ஸ் சொன்னேனே அதே விலை தான் இது. பைரேட் ஸ்டோன் உங்களுக்கு. இது வைக்கலாம், வாசலில் கூட கட்டி விடுங்க, நிலைக்காலில் கட்டி விடுங்க.
ஓ!
இன்னொன்று என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்னைக்கு வந்துட்டு நீங்கள் சொல்கிறீங்க வாஸ்து குறை ஏன் இருக்குது அப்படின்னு. யாரோ ஒருத்தங்க தான் கட்டுறாங்க வீடு. ஒரு சிலர் மட்டும்தான் தான் மனை வாங்கி தான் வீடு கட்டுறாங்க. பாதி பேர் வந்துட்டு நீங்கள் அதாவது ரெடிமேடாக இருக்க வீடு, கட்டின வீட்டை தான் நம்ம வாங்கிட்டு போகிறோம். அப்போ அந்த வீட்டில் வந்துட்டு இவங்க கடைக்கால் பூஜை கரெக்டாக போட்டாங்களா அப்படிங்கிறது தெரியாது உங்களுக்கு. கடைக்கால் பூஜை கரெக்டாக போட்டாங்களா, நிலக்காலில் இவங்க நவரத்னம் புதைத்தாங்களா, கோல்டு முதல் கொண்டு போடணும்.
ம். ஆமா. நிலையில போடணும்.
புரியுதுங்களா? ஆமாம். இப்போ இவங்க நிலக்காலில் என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா, ஒரு பிளாஸ்டிக் விற்கிறோம், 250 ரூபா தான் செட்டு அது. அந்த இடத்துல வந்து நிலக்காலில் போட்டுறாங்க. அது வேலையே செய்யாது உங்களுக்கு. நீங்கள் ஒன்று செய்யுங்க, உங்களுக்கு இந்த நிலக்காலுக்கு பதில் வந்து நம்ம துணி இருக்குது பார்த்தீங்களா, உங்களுக்கு ஒயிட் துணி, நல்ல ஒயிட் துணி எடுத்துக்கோங்க, பியூர் ஒயிட் துணி, இந்த காடா துணின்னு சொல்லுவோம். அதை போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். அந்த காடா துணியை வந்துட்டு நவரத்னத்தை கட்டுங்க. நவரத்னம் வந்துட்டு இந்த வாசக்காலில் போடுற செட்டு கிடைக்கும் உங்களுக்கு. அதில் மட்டும் வைரமும் சேர்த்து போடுங்க.
ம்.
பழசை அப்படின்னு சொல்லுவாங்க வைரத்தில். பழசை வந்துட்டு கம்மி தான். இவ்வளோ பெரிய பீஸை வந்துட்டு 200 ரூபா தான். வைரம் தான் அது. வைரம் வந்துட்டு பிளேட்டாக எடுக்கிறது, புரியுதுங்களா? இந்த பழசை வைரம் நவரத்னங்கள், நவரத்னம் எல்லாமே சின்னது வந்துட்டு ரேட்டு கம்மி தான். இதை வாங்கி வாசல்ல வந்துட்டு கட்டி விடுங்க. நீங்கள் நம்ம எப்படி நம்ம தொமிட்டிக்காயெல்லாம் சொன்னோம் பார்த்தீங்களா, அதே போல் இந்த நவரத்னத்தோட பழசை.
ம்.
ஏன்னா வைரம் வாங்க முடியாது, வாங்க முடியாதுலாம் இல்லை மேடம். 1000 ரூபாய்க்கு கூட வைரம் கிடைக்குது மேடம், புரியுதுங்களா? ஸோ அந்த 1000 2000 வாங்க முடியாதவங்க இந்த வைரத்திலே பழசைன்னு சொல்லுவாங்க உங்களுக்கு. இந்த பிளேட் ஆட்டம் வரும், பார்த்தா பல பல பலன்னு இருக்கும். வைரம் தான், பியூர் வைரம். ஆனால் ஃபார்மேட் மட்டும் வேற.
ம்.
ஸோ இதை வந்துட்டு நல்ல ஒயிட்டு துணியில நல்லா வந்துட்டு மஞ்சள் கலர் கயிறு கட்டி வாசல்ல வந்துட்டு அந்த நிலக்காலில் கட்டி விடுங்க.
ஓகே. இது வந்து வீடு கட்டின பிறகு.
இது கட்டினீங்க அப்படின்னீங்கன்னா, ஆமாம்
கட்டுறதுக்கு முன்னாடினா நிலக்கால் உள்ள நம்ம வச்சிரணும்.
ஆமாம் ஆமாம். ஏன்னா இப்போ நிறைய பேர் பண்ணுறது இல்லை அந்த நிலக்காலை. நம்ம ரெடிமேடாக வாங்குறோம், ஃப்ளாட்டாக இருக்கட்டும் வீடாக இருக்கட்டும். அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா, பேஸ்மெண்ட்டில் இருக்கிற அந்த முதல் இடத்துக்கு மட்டும் பூஜை போட்டுடுறாங்க. ஒவ்வொரு வீட்டுக்கும் நிலக்கால் வந்துட்டு பண்ணும்போது பூஜை போடுறதில்ல, சும்மா ஒரு மாலையை மட்டும் மாட்டிடுறாங்க. அப்போ அந்த நிலக்கால் அடியில் வந்துட்டு இவங்க அந்த தங்கம் இதெல்லாம் போடுறாங்களான்னா போடுறது கிடையாது.
ம்.
உண்மையாக போடுறதில்ல, ஒரு சிலர் போடுறாங்க. ஸோ அதுக்கு பெஸ்ட் என்ன அப்படின்னா, வாசலில் வந்துட்டு எப்போ அந்த நவரத்னங்கள் அந்த இது நீங்கள் கட்டுறோமோ பாதி வந்துட்டு உங்களுக்கு இந்த வாஸ்து சம்பந்தமான பிரச்சனைகள், வீட்டில் நிம்மதி இல்லாத சூழ்நிலை, வீட்டுக்குள்ள வந்தாலே ஏன்டா வீட்டுக்கு வந்தோன்ற ஒரு வெறுப்பு இருக்கும் நிறைய பேருக்கு, அது இருக்காது. அதுக்கு அடுத்து என்ன அப்படின்னு கேட்டால் கூழாங்கல் வாங்கி வைங்க.
கூழாங்கல்.
ஆமாம் ஆமாம், கூழாங்கல் வந்துட்டு அபரிதமான சக்தி. நீங்கள் இப்போ நம்ப மாட்டீங்க, இப்போ என்னென்னோ டெக்கரேஷனுக்கு வந்துடுச்சு. எனக்கு தெரிஞ்ச 35-40 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ஆஃபீஸ் போங்க, நான் பெரிய பெரிய கார்பரேட் ஆஃபீஸே சொல்லுவேன். இன்னைக்கு கார்பரேட் ஆயிடுச்சு. ஏன்னா 35 வருஷத்துக்கு முன்னாடிலாம் கார்பரேட் கிடையாது.
ம்.
அப்போ நான் நிறைய சொல்கிறேன், ஒரு பெரிய TI group institutions, ஸ்பிக் இன்ஸ்டிடியூஷன்ஸ் இங்கெல்லாம் போவேன் நான் எல்லா கம்பெனிஸ்க்கும். அப்போ பார்த்தீங்கன்னா அங்கே எதில் டெக்கரேட் பண்ணியிருப்பாங்கன்னு கேட்டிங்கன்னா கூழாங்கல்ல தான் டெக்கரேட் பண்ணியிருப்பாங்க.
ஆமா.
ஏன்னா கூழாங்கலுக்கு பயங்கர மகத்துவம் உங்களுக்கு. ஸோ வீட்டில் என்ன பண்ணுவாங்க, நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், கண்ணாடிக்கு வந்துட்டு ஒரு அருமையான மகத்துவம் இருக்குது. அந்த கண்ணாடி பவுலில் வந்துட்டு இந்த கூழாங்கல்லை வந்துட்டு ஃபுல்லாக போட்டு வைங்க. கூழாங்கல் வந்துட்டு ரொம்ப எல்லா இடத்துலையுமே கிடைக்கும், புரியுங்களா? அதில் மல்டி கலரும் கிடைக்கும்.
ம்.
மல்டி கலர் இருக்குது கூழாங்கல், ஒயிட்டு, ப்ரௌனு, ப்ளூவு, ஸோ எல்லா கலரும் கிடைக்கும் கூழாங்கல்ல.
சிங்கிள் கலர் வைக்க வேண்டாம்.
மார்பிள்ஸ் அந்த கூழாங்கல்ல வந்துட்டு ஒரு கிளாஸில் போட்டு வீட்டில் வந்துட்டு நடுவில் வைங்க. நடுவுலாம் ஒரு டிவி மேலேயோ இல்லை நம்ம இது வார்ட்ரோப் வச்சுருப்போம் பாருங்கள், இல்லை ஷோகேஸ் வச்சுருப்போம், அது நல்லா விசிபிளாக கண்ணு பார்வைப்படுறா போல் வைங்க. இது அதே போல் என்னன்னு கேட்டிங்கன்னா, கண்ணாடி வந்துட்டு நிலக்காலில் மாட்டும்.
ம்.
ஃபஸ்ட்டு நீங்கள் வீட்டு உள்ள என்டர் ஆகும்போது கண்ணாடி வந்துட்டு வச்சுடுங்க. சின்ன கண்ணாடி வைங்க, பெருசாக வைக்கணும்னு அவசியம் கிடையாது. ஏன்னா பெருசாக வச்சிங்கன்னா அது கொஞ்சம் வேறு மாதிரி இருக்கும் உங்களுக்கு பார்க்குறதுக்கு. சின்னதாக ஒரு அடியில் வந்துட்டு ஒரு கண்ணாடி வந்து மாட்டேன். கண்ணாடி வந்துட்டு நீங்கள் வீட்டுள்ள நுழையும் போது உங்களோட மனசை வந்துட்டு மாற்றிடும். அதே போல் ஏன்டா வீட்டுக்கு வரோன்ற இருக்க அந்த ஒரு நிம்மதியில்லாத சூழ்நிலை இருக்கும், எல்லாமே இருக்கும். அந்த வீட்டில் வந்துட்டு சந்தோஷம் இருக்காது. சிலர் கேட்பாங்க, சொந்த வீடு கட்டினா சார் இந்த குறை இல்லை சார். இதெல்லாம் வந்துட்டு சின்ன சின்ன விஷயங்கள். அப்புறம் இன்னொன்று என்ன செய்யுங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, கிழக்கில் இருக்குது பார்த்தீங்களா, நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, வீட்டு வாசல் எல்லாம் டெக்கரேட் பண்ணுறாங்க, எல்லாம் சொல்கிறாங்க. வீட்டு உள்ள வந்துட்டு சூரிய வெளிச்சம் வரணும்.
ம்.
ஸோ வீட்டு உள்ள சூரிய வெளிச்சம் இல்லை அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னீங்கன்னா, வீட்டில் வந்துட்டு ஒரு சின்ன ஹோல்ஸ் போட்டு சூரியனை ஒரு இடத்துல வரா போல வச்சிடுங்க. இது வந்துட்டு கிழக்கில் வைக்கிறது ரொம்ப விசேஷம்.
இது போதும்.
ரொம்ப ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. இதெல்லாம் நீங்கள் ஒரு இந்த ப்ளம்மரையோ இந்த ஒர்க் பண்ணுறவங்களோ கூப்பிட்டீங்கன்னா ஒரு 500 ரூபா கேட்பாங்க ட்ரில்லிங் மிஷினுக்கு. அந்த அந்த கரெக்டாக சூரிய ஒளி வந்துட்டு வீட்டு உள்ள படணும். அதுவும் கிழக்கு திசையில் படுறது வந்துட்டு ரொம்ப விசேஷம். இதெல்லாம் வீட்டு உள்ள இன்னைக்கு ஃப்ளாட் உள்ளலாம் சூரிய ஒளியே படுறதில்லை மேடம். ஸோ அப்படி சூரிய ஒளி படலை அப்படிங்கன்னா கண்டிப்பாக ஏதோ ஒரு விஷயத்தில் வந்துட்டு நமக்கு ஓப்பனாக இருக்கும் ஸ்பேஸ். அந்த இடத்துல வந்துட்டு வீட்டு உள்ள சூரிய ஒளி வரா போல் ஒரு ஹோல்ஸை வந்துட்டு எடுத்துகிட்டு வந்து வச்சிருங்க. இல்லை சார் எங்களுக்கு வந்துட்டு ஒரு மாதிரி கன்சீல்டு ஃப்ளாட் ஆட்டம், எங்களுக்கு பின்னாடியும் வீடு முன்னாடியும் வீடு சைட்லேயும் வீடு, என்னால் நான் பண்ண முடியல சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதுக்கு ஒரே சொல்யூஷன் அடுத்து என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதுக்கும் ஸ்டோன்ஸ் தான் வரும்.
ம்.
இதுக்கு வந்துட்டு கார்னட், ரெட்டு கார்னட் நல்லா இவ்வளோ பெரிய ஸ்டோன் வாங்கி வைங்க. ரெட் கார்னட் சொன்னால் அதாவது ரூபி தான் எக்ஸ்பென்சிவ். ஏன்னா ரூபி நம்ம வாங்க முடியாது, ரூபி கிடைக்குது. மைசூர் ரூபின்னு கேட்க சொல்லுங்கள்.
ம்.
மைசூர் ரூபி இவ்வளோ பெரிய ரூபி வந்துட்டு 2000 ரூபாய் தான். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. மைசூர் ரூபி வந்துட்டு எல்லா கடையிலையுமே எல்லா ஷோரூம்லையுமே சஃபிஷியண்ட்டாக கிடைக்குது.
ஓகே.
புரியுதுங்களா? நமக்கு வந்துட்டு அந்த கண்டென்ட்ஸ் எல்லாமே ஒன்றா தான் இருக்கும். ஏன் ப்ரீமியம் ரூபி காஸ்ட்லினா தெளிவு இருக்கும், ஆனால் அந்த பொருள் வந்துட்டு அதோட வேலையை செய்ய தான் செய்யும். ஸோ மைசூர் ரூபின்னு ஒன்று வைப்பாங்க, ரஃப் பீஸ்ன்னு பேர் உங்களுக்கு.
ம்.
இவ்வளோ பெருசு 500 ரூபாய் 1000 ரூபாய்க்கு கிடைக்குது. ஃபஸ்ட்டு மைசூர் ரூபி வாங்கி வைங்க. மைசூர் ரூபி கிடைக்கும். ஏன்னா மைசூர் ரூபி வந்து சூரியனுக்கு உகந்தது. நல்லா இவ்வளோ பெருசு ஒரு ஆளில் வைங்க நீங்கள். அப்படி மைசூர் ரூபி கிடைக்கல உங்களுக்கு அப்படின்னா கார்னட் வைங்க.
ம்.
எனக்கு தெரிஞ்சு ஏன்னா நாங்கள் இவ்வளோ ஃபீல்டில் சுற்றுறோம், எல்லா கடையிலையுமே இவ்வளோ பெரிய ரூபி வந்துட்டு கிடைக்கிது மைசூர் ரூபி. அதாவது பர்மா ரூபி ஒரு சில ரூபி தான் கிடைக்காது.
கட்ட ரூபின்னு பேர் இதுக்கு. கட்ட ரூபி, மைசூர் ரூபி, ரூபி தான். இதுலேயும் எல்லா மினரல்ஸ் எல்லா கண்டென்ட்டும் இருக்கும். இதுவும் சூரியன் செய்யக்கூடிய எல்லா வேலையும் செய்யும். எப்போ ஒரு இடத்துல சூரியனோட பவர் இருக்கோ அந்த வீட்டில் நம்ம நிம்மதியும் அந்த ஒரு அந்யோன்யம் சொல்லுவோம் பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே சொல்லியிருப்பேன் குடும்பத்தில் ஒருத்தவங்க ரூபி போடணும்ன்ட்டு. அப்போ நீங்கள் வீட்டில் அந்த இது வைக்கும்போது சூரியனோட பவர் ஆதிக்கம் வந்துட்டு வீட்டு உள்ள வந்துடும். சூரியன் ஆதிக்கம் வீட்டு உள்ள வந்தாலே மற்ற கிருமிங்க வேலை செய்யாது. கிருமிங்க மீன்ஸ் மற்ற பிளானட் வேலை செய்யாது. ஏன்னா அவர் தான் பிரைம் உங்களுக்கு. ஸோ அந்த ரூபி வச்சிங்கனாலே மாற்றமே. கட்ட ரூபி நான் ஏற்கனவே திரும்பி இன்னொரு வாட்டி சொல்கிறேன், இது வந்துட்டு மைசூர் ரூபின்னு சொல்லுவாங்க. கட்ட ரூபி எல்லா இடத்துலையும் கிடைக்குது. 1000 ரூபாய்க்கு இருக்குது, 500 ரூபாய்க்கு இருக்குது, 2000 ரூபாய்க்கு இருக்குது. இதை நீங்கள் வீட்டு உள்ள வாங்கி வச்சு பாருங்க, வீட்டில் வந்துட்டு நிம்மதியான ஒரு சூழ்நிலை இருக்கும். குழந்தைகள் வந்துட்டு உங்கள் சொல் பேச்சு கேட்பாங்க.
சார் அதே மாதிரி பாத்தீங்க அப்படின்னா வீட்டுல வந்து நம்ம போட்டோஸ் மாட்டுறோம் அப்படின்னா அதுல கூட சிலர் வந்து ஹிண்ட் கொடுப்பாங்க. 7 குதிரை வந்து நீங்க வந்து ஒரு சிலர் மாட்டக்கூடாது, ஏன்னா அங்க வந்து பெண்களுடைய ஆதிக்கம் அதிகமாயிடும், இந்த திசையில மாட்டக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நெகட்டிவ் எனர்ஜி இருந்தது அப்படின்னா நம்ம வீட்டுல வந்து ஏதோ ஒரு தவறு நடக்குது, ஆனா நமக்கு அது என்னன்னு புலப்படலை, புரியல அப்படின்னா நம்ம என்ன மாதிரியான விஷயங்கள் புகைப்படம் மூலியமா மாட்டலாம், அதை எப்படி மாட்டணும்?
இல்லை, வீட்டில் வந்துட்டு புகைப்படம் அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்கள் 7 குதிரை விசேஷம் தான் மேடம். புரியுங்களா? கிருஷ்ணர் நம்ம விசேஷம். ஆனால் கிருஷ்ணர் வந்துட்டு புல்லாங்குழல் வச்சிருக்கிறது வீட்டில் மாட்டக்கூடாது.
மாட்டக்கூடாது.
ஆமாம் ஆமாம், புல்லாங்குழலோட இருக்கிறத மாட்டக்கூடாது.
ஓ,
புரியுதுங்களா? ராதையோட இருக்கிறது ஒரு சிலரோட இருக்கிறது மாட்டலாம். புல்லாங்குழலோட இருக்கிறது மாட்டினீங்கன்னா வீடு வந்துட்டு ஊதிட்டு போயிடும் அப்படின்னு.
ம்.
புல்லாங்குழலோட வைக்கிறது வந்துட்டு இந்த ஸ்டாச்சு வருது பார்த்தீங்களா, அதில் வைப்பாங்க உங்களுக்கு. நீங்கள் ஃபோட்டோவாக கண்ணாடி ஃப்ரேம் போட்டு புல்லாங்குழல் இது மாட்டக்கூடாது. புல்லாங்குழல் முக்கால்வாசி அவாய்ட் பண்ணுங்க.
இப்ப குருவாயூர் மாதிரியான இடங்கள்ல வெறும் புல்லாங்குழலை மட்டுமே போட்டோ ஃப்ரேமா விக்கிறாங்க.
ஆ ஆ ஆ
சோ வெறும் புல்லாங்குழல் மட்டும் மாட்டலாமா?
ஆ வெறும் புல்லாங்குழல் மாட்டலாம் மேடம். ஏன் அப்படின்னா வெறும் புல்லாங்குழல் வந்துட்டு ரிலேட்டட் டு கிருஷ்ணர், உங்களுக்கு பரிகாரத்தை கொடுக்கும் புல்லாங்குழல் உங்களுக்கு. ஆனால் கிருஷ்ணர் வந்துட்டு புல்லாங்குழல் ஊதுறது மட்டும் இருக்கக்கூடாது. அவர் கூட மாடு கண்ணுக்குட்டி எல்லாம் இருந்து புல்லாங்குழல் ஊதுறது இருக்கலாம். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா வெறும் கிருஷ்ணர் புல்லாங்குழல் மட்டும் இருக்கும், அப்படி மாட்டக்கூடாது அது. அதே போல் நீங்கள் கேட்டீங்க வேற நெகட்டிவ்க்கு என்ன அப்படின்னு சொல்லிட்டு, இப்போ இந்த காற்றாடி மணின்னு சொல்லுவாங்க தமிழில், இங்கிலீஷில் பார்த்தீங்கன்னா சைமிங் பெல்லுன்னு வாங்க உங்களுக்கு.
ம்.
நீங்கள் அந்த சைமிங் பெல்லை வந்துட்டு வாசத்தை பார்த்தீங்கன்னா ஒன்றுமே தேவையில்லை. நீங்கள் அதை ஆட்ட வேணாம், ஒன்றும் வேணாம். நம்ம ஃபேன் காற்றுலேயே நார்மலான காற்றுலேயே சிங் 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 சிங்குன்னு அடிக்கும்.
ஆ.
அது ஏன் அப்படின்னா வீட்டில் எப்பயுமே ஒரு மணி ஓசை ஏதோ ஒரு சவுண்ட் இருந்ததுன்னு வச்சுக்கோங்க. அந்த சவுண்டு வந்துட்டு என்ன அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா வீட்டில் வந்துட்டு நெகட்டிவ் எனர்ஜி அலோவ் பண்ணாது, பாசிட்டிவ் எனர்ஜியை மட்டும்தான் வந்துட்டு அலோவ் பண்ணும் உங்களுக்கு. இந்த இது கேள்விப்பட்டிருக்கீங்களா உங்களுக்கு?
ம்.
இது கூட வாங்கி வைக்கலாம். நீங்கள் வீட்டில் வந்துட்டு காலை ஒரு டைம் காலையில் வந்துட்டு மேக்ஸிமம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 7லேருந்து 7:30க்குள்ள இல்லை 6லேருந்து 7:30க்குள்ள சிங்கிங் பவுல்னு சொல்லுவாங்க உங்களுக்கு.
ஆமா.
சிங்கிங் Bowl என்ன பண்ணுங்க, ஒரு சின்ன அந்த அதுலேயே ஒரு ஸ்டிக் ஒன்று தருவான்.
Singing bowl.
காலையில் அந்த 6லேருந்து 7:30 மணிக்கு வந்துட்டு ஒரு 9 வாட்டி வந்துட்டு அந்த சிங்கிங் பவுலை வந்துட்டு ஆளில் நின்று அடிங்க. நீங்கள் சாமி ரூம்லேயோ வாசல்லையோ போய் அடிக்க வேண்டாம். உங்கள் ஆளில் நின்று அந்த சிங்கிங் பவுல் அடிங்க. கம்மி தான் சிங்கிங் பவுல். இதெல்லாம் வந்துட்டு பெரிய விஷயம் கிடையாது. நான் எப்படி சொன்னேன் உங்களுக்கு, இந்த காற்றாடி மணின்னு சொன்னேன் பார்த்தீங்களா? காற்றாடி மணி வந்துட்டு சைமிங் பெல்லுன்னு பேர் உங்களுக்கு இங்கிலீஷில். உங்களுக்கு இந்த சிங்கிங் பவுல் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா வெங்கல மாட்டம் இருக்கும் உங்களுக்கு. அதை நீங்கள் லைட்டாக தட்டினீங்கன்னா ஒரு 2 மினிட்ஸ் வந்துட்டு வைப்ரேஷன் சவுண்ட் வரும் அதில், அந்த சிங்கிங் பவுலில்.
Vibrations இருக்கும்.
ஸோ காலையில் ஒரு 6லேருந்து ஒரு 7:30க்குள்ள ஒரு 3 வாட்டியோ 9 வாட்டியோ அதை தட்டி விடுங்க. அதே போல் சாயந்தரம் விளக்கு வைத்த உடனே அந்த 6 to 6:30 ஒரு ஆளில் நின்று செய்யுங்க. ஏன்னா நம்ம மத்திய ஆளுக்கு தான் ஒரு மகத்துவம் இருக்கும். அங்கே தான் எல்லாமே நம்ம முக்கால்வாசி டைம் ஸ்பெண்ட் பண்ணுவோம். எல்லாமே ஸ்பெண்ட் பண்ணுறது அங்கே தான். ஸோ அந்த சிங்கிங் பவுலை வந்துட்டு தட்டி விடுங்க. கம்மி தான் சிங்கிங் பவுல்லாம் பார்த்தீங்கன்னா 800 ரூபா, 1000 ரூபா, 500 ரூபாய்க்கெல்லாம் கிடைக்குது. நம்ம சொல்லுவோம் 10,000, 10,000க்கு விற்கிறதெல்லாம் இவ்வளோ பெரிய பீஸு, இத்தனோண்டு பீஸ் 500 ரூபா தான் உங்களுக்கு. ஸோ வீட்டில் சிங்கிங் பெல் வாங்கி வச்சு நீங்கள் அதை யூஸ் பண்ணணும். வாங்கி வச்சிங்கனாலே ஒரு மகத்துவம். இந்த நெகட்டிவ் எனர்ஜி வீட்டில் விரக்தியாக இருக்குது சார், நிம்மதியே இல்லை சார் அப்படின்னா வீட்டில் வந்துட்டு ஒரு வைப்ரேஷன் இருக்கணும். எப்படி நம்ம பூஜை பண்ணும்போது மணி அடிக்கிறோம், மணிக்கு ஒரு சவுண்டு.
மணி.
இந்த சிங்கிங் பவுலில் வந்துட்டு ஒரு சில மெட்டீரியல் கலந்துருப்பான், புரியுதுங்களா? வெண்கலமும் சேர்த்து கலந்துருப்பான். வெண்கலத்துக்கு வந்துட்டு ஒரு மகத்துவம். மற்ற மெட்டீரியல் நீங்கள் கீழே போட்டிங்கன்னா ஒரு சவுண்டு வரும், வெண்கலம் போட்டிங்கன்னா கிளங்குன்ற போல ஒரு சவுண்டு வரும். ஸோ இந்த சிங்கிங் பெல்ல வந்துட்டு அந்த மெட்டீரியல் கலந்துருப்பான். ஸோ இது கலக்கும் போது உங்களுக்கு அந்த இடத்துல வந்துட்டு பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கும் உங்களுக்கு. ஸோ பாசிட்டிவ் எனர்ஜி இருந்தாலே வந்துட்டு நெகட்டிவ் அலோ ஆகாது உங்களுக்கு. அதே போல் நீங்கள் இது கேட்டீங்க பாருங்க, இந்த கணவன் மனைவி பிரிவு, கணவனுக்குள்ள அடிக்குள்ளே சண்டை வருது, இவங்க நம்ம ஒற்றுமைக்கு என்ன பண்ணலாம், இவங்களுக்கு என்ன செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது வந்துட்டு நிறைய பேருக்கு வந்துட்டு என்னடா சிரிப்பாங்க நிறைய பேர், என்னடா இது இந்த பரிகாரம் போயிட்டு சொல்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு. அது கணவன் மனைவி காதல் ஒரு சில விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த இடத்துல முதல் இடத்துக்கு யார் வருவான்னு கேட்டிங்கன்னா கிருஷ்ணர் தான் வருவார். புரியுதுங்களா? அப்போ நீங்கள் ஒன்று என்ன பண்ணுங்க, கிருஷ்ணருக்கு இருக்கு பார்த்தீங்களா, கிருஷ்ணருக்கு வந்துட்டு கோயிலில் வந்துட்டு என்ன பண்ணுங்க, ஒன்று கிருஷ்ணர் ஃபோட்டோ வாங்கி கொடுங்க, அப்படி இல்லைன்னா புல்லாங்குழல் வாங்கி கொடுங்க. கணவன் மனைவிக்கு அந்யோன்யம் வரணும், சண்டை வரக்கூடாது, கணவன் மனைவி ஒத்துமையாக இருக்கணும், அந்யோன்ய குறைபாடு வரக்கூடாது அப்படின்னு சொன்னீங்கன்னா எளிமையான பரிகாரம். ஏன்னா எல்லா இடத்துலையும் புல்லாங்குழல் கிடைக்குது. புல்லாங்குழல் ஒன்றும் பெரிய ரேட்லாம் இல்லை, 30 ரூபாய்க்கும் கிடைக்கும், 50 ரூபாய்க்கும் கிடைக்கும் புல்லாங்குழல். உங்களுக்கு நல்ல குவாலிட்டியாகவே வாங்கிட்டு கோயிலுக்கு புல்லாங்குழல் தானம் பண்ணீங்கன்னா கணவன் மனைவி மட்டும் கிடையாது, காதலர்களுக்கும் சரி உகந்த கிஃப்ட் எது அப்படின்னு கேட்டிங்கன்னா புல்லாங்குழல். இப்போ காதல் நான் ஒன்று சேரணும்ப்பா, எனக்கு வந்துட்டு இது போல் இருக்குப்பா அப்படின்னா காதலர்கள் வந்துட்டு புல்லாங்குழல் கோயிலுக்கு வாங்கி கொடுத்தாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த காதலர்கள் வந்துட்டு ஒன்று சேருவாங்க. புல்லாங்குழலுக்கு வந்துட்டு ஒரு அபரிதமான சக்தி இருக்குது. ஏன்னா மனதையே மயக்கக்கூடிய இசை எதுன்னு கேட்டிங்கன்னா புல்லாங்குழல் இசை தான். ஸோ இதை அவங்க கோயிலுக்கு வாங்கி கொடுக்கும்போது இணை பிரியாமல் இருப்பாங்க தம்பதிகள். தம்பதிகள் மட்டும் இல்லை, இது மூலியமா நான் இன்னொன்று சொல்லிக்கிறேன், காதலர்களுக்கு உகந்த பரிசு எதுன்னு கேட்டிங்கன்னா புல்லாங்குழல்.
ஆமாம், புல்லாங்குழல் வந்துட்டு உகந்த பரிசு காதலர்கள். அதே போல் ரோஸ் குவார்ட்ஸ் சொன்னோம் பாருங்க. ரோஸ் குவார்ட்ஸ் வந்துட்டு உங்களுக்குள்ள ஒரு டவுட் வருது, என்னடா இவர் நம்ம கிட்ட பிரிவாரா, லவ் பண்ணிட்டு இருப்பாங்க பாருங்க உங்களுக்கு. அதில் என்னன்னு கேட்டீங்கன்னா லவ்ல நிறையா இருக்கும். அன்கண்டிஷனல் லவ்லாம் சொல்லுவாங்க உங்களுக்கு. நீங்கள் என்ன கண்டிஷனல் லவ்வாக வேணா இருங்க, ஒரு ரோஸ் குவார்ட்ஸ் வாங்கி அவருக்கு பரிசு கொடுங்க. அது மேலாக இருந்தால் ஃபீமேல், இல்லை ஃபீமேலாக இருந்தால் மேலுக்கு வந்துட்டு ரோஸ் குவார்ட்ஸ் வாங்கி நீங்கள் அவருக்கு பரிசு கொடுங்க. உங்கள் காதல் வந்துட்டு கண்டிப்பாக நிறைவேறும், பிரிவே ஏற்படாது உங்களோட காதலில். உங்களுக்கு ரோஸ் குவார்ட்ஸ் வந்துட்டு காதலருக்கு உகந்த ஸ்டோன்.
ம்.
அதுக்கு அடுத்து என்னன்னு கேட்டிங்கன்னா கார்னட், ரெட்டு கார்னட். அதே போல் உங்களுக்கு வந்துட்டு கணவன் மனைவி நாங்கள் வந்துட்டு கேரண்டியாக கல்யாணம் பண்ணணும், எங்கள் கல்யாணம் வந்துட்டு மிஸ்ஸே ஆகக்கூடாது அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னீங்கன்னா அந்த பையன் வந்துட்டு பொண்ணுக்கு வந்துட்டு ஒரு ரூபி ரிங்கு போட்டால் போதும். ரூபி வந்துட்டு பாண்ட், நான் ஏற்கனவே சொல்லுவேன், ரூபி போட்டாங்கன்னா அந்த இடத்துல வந்துட்டு அட்மினிஸ்ட்ரேஷன் இருக்கும்ன்ட்டு.
ம்.
அந்த பையன் பொண்ணோட கையில் ஒரு ரூபி மோதிரம் வாங்கி போட்டான் அப்படின்னீங்கன்னா பாண்ட், இவங்க பிரியவே மாட்டாங்க. திருமணம் மட்டும் இந்த காதலர்கள் ஒன்று சேருவாங்க. திருமணத்துக்கு அப்புறமும் இந்த பாண்ட் வந்துட்டு விலகாது. இந்த ஸ்டோன்லேயே எது வீரியமான ஸ்டோன், ரொம்ப சக்சஸ் கொடுக்குற ஸ்டோன் அப்படின்னு கேட்டிங்கன்னா ரூபி.
ம்.
ரோஸ் குவார்ட்ஸ் வேற வேலை செய்யும். ஆனால் திருமணம் மட்டும் எடுத்துன்னு போயிட்டு திருமணம் அப்புறமா ஒரு நல்ல உறவை எது கொடுக்கும் அப்படின்னா ரூபி தான். ஏன் அப்படின்னா ரூபிக்கு மட்டும்தான் அந்த பாண்டை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு வந்துட்டு ரூபிக்கு இருக்கு.
கண்டிப்பா. இன்னைக்கு நிறைய விஷயங்கள் சொல்லியிருந்தீங்க சார். எங்க எல்லாருக்குமே அது ரொம்ப பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நன்றி.
பாலா உபாசகர் ஜோதிடர் கார்த்திக் அவர்களிடம் ஜோதிட ஆலோசனை பெற விரும்பினால் நீங்கள் 9566363971 என்ற எண்ணிற்கு வாட்ஸ்அப்பில் உங்களுடைய பெயர் மற்றும் தங்கள் தற்போது வசிக்கும் ஊரை எங்களுக்கு டைப் செய்து அனுப்பவும். உங்களுக்கு வாட்ஸ்அப் மூலமாகவே பதில் அனுப்பப்படும்.